சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கு பிடித்தவர், அன்பானவர், உனக்கு உரியவர், உனக்காகவே படைக்கப்பட்டவர் உன்னிடம் பேச வேண்டும் என்று முடிவு செய்துள்ளார். நீ எப்பொழுதும் அவரிடம் பேசிவிடு குழந்தையே. அவர் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பை கேட்கப் போகின்றார். அந்த மன்னிப்பை நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும் குழந்தையே. உன்னோடு பேச வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றார். உன்னோடு அன்பாக பேச ஆசைப்படுகின்றார். ஒன்றை மட்டும் புரிந்து கொள், தவறு செய்வது இயல்புதான். தவறுகள் இல்லாவிட்டால் இவ்வுலகில் மனிதர்களே இல்லை. அதை மனதில் வைத்துக் கொண்டு அவரை தண்டித்து விடாதே. தவறு செய்துவிட்டுதான் செய்த தவறை உணர்ந்து ஒருவர் உன்னிடம் மன்னிப்பை கேட்டால் அந்த மன்னிப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுவே என் குழந்தையான உனக்கு அழகானது. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை நீ நினைத்த மாதிரி அமையும். எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்து விட வேண்டும். எது வந்தாலும் கடந்து போகத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் நமக்காக வரும். விட்டு கொடுப்பது கெட்டு போவதில்லை என்ற பழமொழிக்கு உதாரணமாக என் குழந்தை நடந்து கொள்ள வேண்டும். நீ விரும்பும் உறவு உன்னுடன் பேசுவார். அவருடன் நீ பேசிவிடு. omsairam. நன்றி, வணக்கம்.